வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு வகையான சப்ஜி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான ஏழு வகையான சப்ஜி ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி வச்சு நல்லா அரைச்சிருக்கேன். லைட்டாக தண்ணி ஊற்றி இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் அரை டீஸ்பூன், அது கூடவே கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன், அந்த தண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். அந்த தண்ணி வந்து நல்லா வற்றி வரட்டும். இப்போ கிரேவி வந்து பக்கத்தில் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வரமல்லி, அதாவது கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம், வாசனை வர அளவுக்கு. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். நல்லா காஞ்சதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டு பொரிய ஆரம்பிக்குது. அமர்த்திடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடிச்சிட்டு பார்க்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு, தொக்கு மாதிரி. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இவ்வளோத்தையும் சேர்க்க வேணாம். இதில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து இன்னும் ரெண்டு தடவைக்கு இந்த பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் சிக்கன் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், பன்னீர் சேர்க்கலாம், எல்லாமே இதே மெத்தட் தான். சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா அப்படியே ட்ரை ஆகி வரட்டும். கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. முதலே வந்து உப்பு நிறையா போட்டுற வேணாம். கடைசியாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அமர்த்திடலாம். சூப்பரான காளான் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்க்கறனாலும் கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக நறுக்குன பச்சை மிளகா ஒரு மூணு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா லேசாக வதங்க ஆரம்பிக்கவும் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நாலு சின்ன வெங்காயம், நல்லா ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு மூணு துண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெறும் இஞ்சி பூண்டு சேர்த்தோம்னா நைஸாக அரைப்படாது. அதனால் எப்பயுமே நான் வந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டோம்னா ஈஸியாக அரைப்பட்டுரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் இல்லை கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி ஒன்று ரெண்டாக அடித்து வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லை, இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடையில கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பாக்கெட் மஷ்ரூம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது கூடவே பன்னீரையும் சேர்த்துக்கலாம். ஒரு பேக்கெட் பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். பன்னீரையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். ஏன்னா மஷ்ரூம்லேயும் தண்ணி விட்டு வரும். தேவைப்பட்டால் அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ கிரேவி வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடையில கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா பத்தாது, ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு பத்தாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு ரிச்சாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது என்கிட்ட இருந்துச்சு, அதனால நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுட்டு கஸ்தூரி மெத்தி, அதாவது காய்ந்த வெந்தயக்கீரை, அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து சேர்த்தோம்னா நல்லா கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். பன்னீருக்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான மஷ்ரூம் பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் இப்போ அப்படியே பெரட்டினாப்பில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கோங்க. நான் வந்து சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணுங்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கிறேன். ஸோ உங்களோட விருப்பம் தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
வாங்க, இந்த ரொம்ப சிம்பிளான இந்த முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு, சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மிளகு. இது மூணையும் நல்லா அரைச்சிக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி நறுக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு மிளகு இடித்ததை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது கூடவே மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். இதை அப்படியே இதில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இந்த முட்டை வெடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். முட்டை வெடிக்காமல் இருக்கிறதுக்காக ரெண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த முட்டையை மட்டும் தனியாக வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவை நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டுட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். சிம்மரில் விட்டுட்டிங்கன்னா நல்லா அப்படியே கொதிச்சுட்ருக்கும். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வேக வச்ச முட்டையை வந்து இது இதில் இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா சிம்மில் விட்டுருங்க. இது வந்து நீங்கள் தனியாக கடாயில் போட்டு வறுத்துட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இல்லை முழுசாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். அந்த கிரேவி எல்லாத்தையுமே இது மேலே படுற மாதிரி கவர் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ கிரேவி கொதிச்சுட்ருக்கு. இதுக்கு மேலாப்பில் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மர்லேயே கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். இது மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அருமையான ஒரு சிம்பிளான ரொம்ப ஈஸியான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு கடை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, எட்டுலேருந்து பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அதே பேன் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காயில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக மட்டும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வதக்கையில் உப்பு இருக்குது, நல்லா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு நல்லா மீடியத்தில் இருக்கட்டும். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நடுவில் ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ ரெண்டோ மூணோ உங்களோட விருப்பம்தான். நான் அன்றைக்கி ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒன்று சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாது உங்களுக்கு. இப்போ அப்படியே விட்டுறலாம். இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து சைடிஷாக வச்சுக்கலாம். நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நான் அன்றைக்கி பொடி சேர்த்துருக்கேன். இந்த பொடிக்கு பதிலாக நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஸோ பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா தாராளமாகவே விட்டுக்கலாம். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கவும் ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டை சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வதங்கினதும் கால் கிலோ உருளைக்கிழங்கு வேக விட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். அந்த உருளைக்கிழங்கோட மேலே உள்ள கோட்டிங்லாம் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகி வரணும். அந்தளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம் உருளைக்கிழங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். காரம் கம்மியாக வேணால் நீங்கள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வந்து நல்லா பரட்டி விடணும். பரட்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போதும் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நல்லா உருளைக்கிழங்குலாம் நல்லா பிடிச்சிக்கிறோம். நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கையில் சேர்க்கலை. இப்போ உப்பு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விட்டுட்டு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து உருளைக்கிழங்குக்கு நல்ல ஒரு மேலே கோட்டிங் கொடுக்கும், நல்லா கிறிஸ்பியாக. எப்பயுமே உருளைக்கிழங்கு செய்யும்போது அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேஜிக் மசாலா, அதாவது மேகி மேஜிக் மசாலா பேக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். இது சேர்த்திங்கன்னா பொரியலுக்கெலாம் அந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அது வந்து நான் ஒரு பேக்கெட் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், கிடைச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இல்லை கறி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இதில் கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கசக்கி விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் சேர்த்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான உருளைக்கிழங்கு மசாலா காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப காய வேணாம், லேசான சூடு இருக்கும்போதே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். சின்ன இப்போ இந்த பன்னீரை நல்லா கோல்டன் கலரில் எல்லா சைடும் வர மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீ கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒன்றே கால் கப் அளவு இருக்கும். இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிக்கவும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டு வச்சுருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு அஞ்சு பல் பூண்டு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மீடியம் சைஸாக மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவு. வெங்காயத்தோட அளவு கம்மியாகவும் தக்காளியோட அளவு அதிகமாகவும் இருக்கணும். இது மாதிரி எப்பயுமே கிரேவி செய்யும்போது அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். இப்போ இதில் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பாதாம் சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அதாவது காய்ந்த வெந்தயக்கீரை எல்லாருமே லாஸ்ட்டாக சேர்ப்பாங்க, நான் வந்து இப்போவே சேர்த்துட்டேன். இதை அரைச்சி செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹோட்டல்ஸ்லாம் வந்து அரைச்சிருவாங்க.
இப்போ இது ஆறட்டும். கேஸ் அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடாயிருச்சு. நல்லா இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா மீடியமான ஃப்ளேமில் இருக்கட்டும். பட்டர் வந்து ரொம்ப கரையணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் கிச்சன் கிங் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கறி மசாலா, அதுவும் இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் ஜீனி சேர்த்துக்கலாம். ஹோட்டலில் கொடுக்குற அதே டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இந்த கிரேவி வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா அரைச்சிட்டு இது வந்து வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சக்கையெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அப்படியே ஒரிஜினல் அந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக. இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலாப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ அவ்வளோதான், அருமையான பன்னீர் கிரேவி நல்லா க்ரீமியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தப் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.